වන්දනම් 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 මුම්මණිහලුකුම් වන්දනම්. ක්ලේශමිලා උන්නද සම්බුද්ධ මනමේ අරහත් එම් මුනි භගවාන් නිගරිලා ඥානී සම්මා සම්බුද්ධ තාංගලේම් මුනි භගවාන් සීල ඥාන
அனைவருக்கும் வணக்கம்.
திரிபீடக தமிழ் நிறுவனம் நடக்கும் தொடர் காணொளி நிகழ்ச்சியில் இன்றைக்கு சற்று வித்தியாசமான ஒரு நிகழ்ச்சியை நாம் தொடங்குகின்றோம். உலகெங்கும் பௌத்தம் எனும் மக்கள் அறம் மலரட்டும் என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை, ஐக்கிய நாடுகள் சபையில் வழங்கப்பட்ட ஒரு கட்டுரையின் நிகழ்வுகளில் இருந்து நாம் இந்த நிகழ்ச்சியை கருத்துக்களை வெளியிட்ட முயற்சிக்கின்றோம். குறிப்பாக பாவ பகவன் புத்தர் உலகெங்கும் பௌத்தம் பரவட்டும் என்ற ஒரு கருத்தை உயர்ஞானம் அடைந்த நாளில் இருந்து தன்னுடைய பிக்குகளுக்கு உரையாற்ற தொடங்கினார். குறிப்பாக பிப்ரவரி மாத நிகழ்ச்சியான இன்று பௌர்ணமி நாள். இந்த பௌர்ணமியில் தான் அவர் தன்னுடைய உயர்ஞானம் அடைந்த நாளாக கருதப்படுகிறது. மிகவும் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த நாள் மே மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி பௌத்த தம்மத்தை பரப்புவதற்கு அவர் பிரகட பிரகடனம் செய்கிறார். வரலாற்று உண்மை. இந்த பௌத்தம் உலகமெங்கும் எப்படியெல்லாம் இருக்கிறது என்பது குறித்து ஒரு சிறு விளக்கங்களை நான் இந்த மக்கள் அறம் மலரட்டும் என்ற தலைப்பில் உரையாற்ற
கேக்கும்.
பௌத்தம் உலகமெங்கும் வாழ்க்கைக்கான நேர்மை பாதையை, தூய்மை பாதையை, நல்லொழுக்க பாதையை தம் சொந்த முயற்சியினால் கண்டெடுத்தவர் சித்தார்த்த கௌதமர். நாம் அன்பின் கருணையின் அன்பினால் கருணையினால் அத்தத்துவத்தை புரிந்து கொண்டு இன்று அது பௌத்த சமயமாக உலகெங்கும் பரவி வரு வருகிறது என்பதை அறிய வருகின்றோம். குறிப்பாக உலகமெங்கும் பௌத்தர்களின் தொகை, மக்கள் தொகை சுமார் அறுநூத்தி ஐம்பது மில்லியன் மக்கள் பௌத்தர்களாகி வருகின்றார்கள். இருபத்தி பத்தொன்பதாம் சாரி இருபத்தோராம் நூற்றாண்டு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் கிடைக்கப்பெற்ற ஒரு குறிப்பு. பௌத்த சமயம் அறுநூத்தி ஐம்பது மக்களை கொண்டதாக உலக உலகமே பரவி இருக்கிறது. எல்லா உயிரினங்களும் நலமாக மகிழ்ச்சியாகவும் வாழ வேண்டும் விரும்பும் பௌத்தர்கள் உலகின் நூத்தி எழுபத்தைந்து நாடுகளில் ஐந்து கண்டங்களிலும் நிரம்பி வழிகின்றார்கள். அவர்கள் பௌத்த தம்மத்தை எடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு மிக முக்கியமான குறிப்பு, பதிவு. குறிப்பாக ஆசியாவில் சுமார் ஐ ஐநூறு மில்லியன் மக்கள் பௌத்தர்களாக இருக்கிறார்கள். வட அமெரிக்காவில் நான்கு மில்லியன் பௌத்தர்கள் விளங்குகிறார்கள். ஐரோப்பா கண்டத்தில் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் பௌத்தர்கள் இருக்கிறார்கள். மத்திய கிழக்கு, வட ஆப்பிரிக்கா நாட்டில் ஐம்பதாயிரம் பௌத்தர்கள், லத்தீன் அமெரிக்கா, கரீபிய நாடுகளில் ஐ ஐம்பதாயிரம் பௌத்தர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக சீனா, Thailand, Myanmar, Japan, Vietnam, Cambodia, தென் தென் கொரியா, மலேசியா போன்ற நாடுகளில் மிக அதிகமான மக்கள் தொகையுடைய நாடுகளாக அறியப்படுகிறது. குறிப்பாக மாமன்னர் அசோகர் முன்னெடுப்பில் தம்ம தூதுவர்களாக நாம் அனைவரும் அறிந்த இளவரசர் மகிந்தன் அவருடைய தலைமையிலான குழு ஸ்வர்ணபூமி ஆகிய நாடுகளுக்கு தன்னுடைய தம்மத்தை பரப்ப ஒரு குழுவாக சென்றார்கள். ஸ்வர்ணபூமியிலிருந்து அவர்கள் சில்க் ரோடு என்று சொல்வார்கள். சில்க் ரோடு என்பது பட்டு சாலை, சீனாவின் தொடக்க எல்லையோர பகுதி. அங்கிருந்து இந்தியாவில் இந்தியாவில் தோன்றிய புத்த மதம் சீன எல்லையுள் சென்று தம்மம் விதைத்தது. அதன் தொடர்பாக தென்கொரியா, ஜப்பான் ஆகிய நாடுகளில் பரவியது. பதினெட்டாம் பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் பௌத்தம் மேற்கு நாடுகளில் வேகமாக பரவத் தொடங்கியது. குறிப்பாக பௌத்தம் இன்று மிக அதிகமாக பல பிரிவுகள் இருந்தாலும் தேரவாத பௌத்தம், மகாயான பௌத்தம், வஜ்ரயான பௌத்தம் மிக முக்கிய பிரிவுகளாக அறியப்படுகிறது. அதில் தேரவாத பௌத்தம் Sri Lanka, Myanmar, Thailand, Cambodia, Laos ஆகிய நாடுகள் சுமார் நூத்தி எண்பது மில்லியன் மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். புத்தரின் போதனையான திரிபீடகம் நூலை நூலான சுத்த பீடகம், வினய பீடகம், அபிதம்ம பீடகம் என்ற உபதம்ம உதவே உபதேசங்களை அவர்கள் பின்பற்றி வருகிறார்கள். மகாயான பௌத்தம் நான் சுமார் நானூத்தி ஐம்பது மில்லியன் மக்கள் தொகையை கொண்டு சீனா, ஜப்பான், வியட்நாம், தெற்கு வடக்கு கொரியா மற்றும் மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகள் வாழ்ந்து வருகிறார்கள். இவர்கள் மகாயான பௌத்தம். பாலி திரிபீடக சர்வஸ்திவாதா எனும் ஆகமத்தை அடிப்படையாக புத்த தம்மத்தை அடிப்படை கோட்பாடுகளை மாற்றமில்லாமல் சுமார் நாற்பது ஆயிரம் நீண்ட குறுகிய தம்மத்தை மறைநூலாக கொண்டு வாழ்ந்து வருகிறார். வஜ்ரயான பௌத்தம் சுமார் பதினெட்டு மில்லியன் மக்களை கொண்ட கொண்டிருக்கிறது. திபெத்து, மங்கோலியா, நேபாள் ஆகிய நாடுகள் திபெத்திலிருந்து இந்தியாவில் அடக் அடைக்கலமான சிறு பகுதியினரும் இந்தியாவில் பல மாநில மாநிலங்களில் வாழ்ந்து வருகின்றார்கள். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் கடந்து இப்பொழுது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூன்று ஆண்டு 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 இருக்கின்ற பொழுது புத்தரின் உன்னத நான்கு வாய்மைகள், அஷ்டாங்க மார்க்கம் எனும் எண்வழி பாதை மற்றும் உயரிய தத்துவங்களை மாற்றமில்லாமல் பௌத்த பிக்குகளாலும் பௌத்த உபாசகர்களாலும் அறிஞர்களாலும் தலைமுறை தலைமுறையாக இருபத்தோராம் நூற்றாண்டில் வாழும் நமக்கு ஒரு தத்துவத்தை வழங்கியிருக்கின்றார்கள். அவர்கள் பலர் குறிப்பிட்டு குறிப்பாக சொல்லவும் முடியும். ஆயினும் தொடர்ந்து பௌர்ணமி நாளில் பௌத்த பிக்குகளையும் பௌத்த அறிஞர்களையும் நாம் வேறுபாடு இல்லாத ஒரு பௌத்த நிகழ்வில் நாம் வணங்குவோம், அவர்களுக்கு நன்றி கூறுவோம் என்பதோடு பௌத்தம் பல அரசியல் சமய போட்டிகளில் தன்னை கடந்து வந்து இப்போது உலகின் மிகப்பெரிய நெறி வாழ்க்கையை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது என்பது மிக மிக முக்கியமான பதிவாக இருக்கிறது. குறி இன்னும் கொஞ்சம் அதிகமாக சொல்லப்போனால் நாம் இன்றைய நிகழ்ச்சியில் தொடங்குகின்ற மக்கள் அறம் மலரட்டும் என்ற நிகழ்ச்சியில் தொடர்ந்து பல நாடுகளில், குறிப்பாக ஐந்து நாடுகளில் எவ்வாறு பௌத்தம் உதயமானது, எவ்வாறு வளர்ந்து கொண்டிருக்கிறது, அதனால் என்ன பயன் என்ற ஒரு குறிப்போடு தொடர்ந்து நாம் இன்றைக்கு ஆப்பிரிக்கா குறித்து பேச இருக்கின்றோம். அடுத்து ஐந்து ஐந்து கண்டங்களிலும் உள்ள முக்கிய நாடுகளை, பௌத்த நாடுகளை குறித்து நான் கூற விரும்புகின்றேன். Africa, Australia, Argentina, Bangladesh, Bhutan, Canada, Cambodia, Czechoslovakia, Denmark, Europe, France, Hungary, India, Indonesia, Japan, Korea, Mexico, Myanmar, Nepal, Norway, தென் அமெரிக்கா, தென்கிழக்கு ஆசியா, ஸ்ரீலங்கா, தாய்லாந்து, வியட்நாம், ஐக்கிய அமெரிக்க நாடு ஆகிய குறித்து நான் தொடர்ந்து இந்த மக்கள் அறம் மலரட்டும் என்ற உரையாற்றலில் படிப்படியாக பேச திட்டமிட்டு திட்டமிட்டு இருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் வேகமாக பரவி வரும் மக்கள் அறம் குறித்து தொடர் காணொலியில் இந்த நாடுகள் குறித்து விவாதிக்கின்ற கட்டத்தில் இன்றைக்கு ஆப்பிரிக்கா குறித்தான ஒரு சிறிய தகவலை இந்த உரையில் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். குறிப்பாக ஆப்பிரிக்கா அப்படி லெஃப்ட்ல பார்த்தீங்கன்னா உங்க கற்பனையில கூட மேப்ல ஒரு பெரிய மூன்று பங்கு இந்தியா மாதிரி அந்த பௌத்த ஆப்பிரிக்கர்கள் சொல்றாங்க, புத்தர் வந்து ஆப்பிரிக்காக்காரரு, புத்தர் வந்து ஆப்பிரிக்கன், புத்திசம் is African அப்படின்னு அவர் கட்டுரையில சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க பார்க்கிற அந்த படம் பாருங்க, ஆப்பிரி அவர் ஆப்பிரிக்கன் தான் அப்படின்றதுக்கு அவருடைய உதடு பெரியதாக இருக்கும், அவருடைய வண்ணம் கருப்பாக இருக்கும், அவருடைய முடி கர்லிங் ஹேர்ன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, சுருள் முடியாக இருக்கிறது. இதை அவர்கள் புத்திசம் ஐம்பது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஆப்பிரிக்கா இருந்தது என்பதற்கான சில எடுத்துக்காட்டுகளை சொல் உரை உரைக்கின்றார்கள். குறிப்பாக ஒரு ஆய்வுக்காக உகாண்டா நாட்டை சேர்ந்த புத்திஸ்ட் மிஷன் என்ற அமைப்பை சார்ந்த டாக்டர் ஜேகப் ஜேக்கப் வைஷ்வா பஹூங்கா என்ற அறிஞர் வழங்கிய கட்டுரையின் உதவியுடன் ஆப்பிரிக்காவில் பௌத்த மக்கள் அறம் என்ற உரையை நான் சிறு குறிப்பாக வழங்குகிறேன். ஜேக்கப் அவர்கள் ஆப்பிரிக்காவில் ஒரு பௌத்தம் ஆப்பிரிக்கா என்ற தலைப்பில் அங்கு நடந்த பௌத்தத்தின் துவக்கம், பௌத்தத்தின் வளர்ச்சி, பௌத்தத்தின் எழுச்சி, அதன் தன்மைகள் குறித்தான ஒரு கட்டுரை விளக்கத்தில் அந்த ஆப்பிரிக்கா நாடை பிரித்துக் கொள்கிறார். நாட்டை அவர் மேற்கு ஆப்பிரிக்கா, கிழக்கு ஆப்பிரிக்கா, வடக்கு ஆப்பிரிக்கா, மத்திய ஆப்பிரிக்கா, தென் ஆப்பிரிக்கா என்று மண்டலங்களாக பிரித்துக் கொண்டு ஆய்வு செய்திருக்கின்றார்கள். அவர்கள் பல சில கேள்விகளை ஒரு ஆய்வுக்காக பல கேள்விகளை முன்வைத்து தன்னுடைய ஆய்வை தொடர்கின்றார்கள். குறிப்பாக ஆப்பிரிக்காவில் Algeria, Botswana, Cameroon, Ivory Coast, Ethiopia, Egypt, Libya, Senegal, Kenya, தென் ஆப்பிரிக்கா, மொசாம்பிக், உகாண்டா போன்ற நகரங்களில் பௌத்த விகார்கள் கட்டப்பட்டிருக்கின்றது. எகிப்து நாட்டில் கண்டு கண்டெடுக்கப்பட்ட ஒரு மிக பழமையான, நீங்க பிக்சர் பார்க்கலாம், மிக பழமையான புத்த விகாரை இரு இருந்திருக்கிறது. அதன் சிலை இப்படி இருந்ததாக ஆய்வாளர் நமக்கு குறிப்பிடுகின்றார்கள். புத்தர் சிலை ஆசிய அதனால் புத்தர் சிலை ஆசியாவுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் ஒரு நீண்ட கால தொடர்பு அறியப்படுகிறது என்று அவர் தன்னுடைய கட்டுரையில் எழுதுகின்றார். புத்தரின் போதனை ஒழுக்க போதனை, இந்த நாட்டின் மூதாதையர்களின் கோட்பாடு என்பதை அவர் குறிப்பிடுகின்றார்கள். டாக்டர் ஜேக்கப் அவர்களின் ஆய்வுப்படி பௌத்தம் சுமார் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஆப்பிரிக்காவில் இருந்து வந்துள்ளது என்பதை நாம் அறிய வருகின்றோம் அவர் கட்டுரை மூலமாக. ஆனாலும் இன்று வரை அங்கு மக்கள் தொகை, பௌத்தர்களின் மக்கள் தொகை மக்கள் கணக்கெடுப்பு எடுக்கப்படவில்லை, மக்கள் தொகை கணக்கெடுப்பு நிகழ்த்தவில்லை இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரை என்று சொல்கிறார்கள். அதே போன்று நான் அறிந்த வண்ணம் சவுத் ஆப்பிரிக்காவில் ஜோனஸ்பர்க் என்ற ஒரு நாட்டில் புத்தர் ஒளி பன்னாட்டு பேரவை அமைப்பு, போக்வாங்ஷான் என்று சொல்வார்கள், அந்த அமைப்பில் ஜோனஸ்பர்கில் ஒரு மிகப்பெரிய கட்டிடம் கட்டி அங்கு பௌத்த வழிபாடுகள் தொடர்ந்து நிகழ்ந்து வருகிறது என்பதை நான் இங்கு பதிவு செய்கின்றேன். எனவே பௌத்தம் இந்தியாவில் பிறந்தது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு, அதாவது கணக்கெடுப்புப்படி நான் உங்களுக்கு இந்த தரவுகளை பகிர்கின்றேன். தொடர்ந்து மற்ற மற்ற நாடுகள் நான் குறிப்பிட்டபடி பௌத்தம் மக்கள் எனும் மக்கள் அறம் உலகெங்கும் உள்ளது என்பதை குறிப்பு சிறு சிறு குறிப்புகளாக நான் வழங்க இருக்கின்றேன். நாளைக்கு அடுத்ததாக எனது உரை ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியாவில் பௌத்தம் மக்கள் அறம் என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அடுத்ததாக நாளைக்கு மாலை பேராசிரியர் சு மாதவன் அவர்களுடைய இந்தியாவின் முதல் பல் சமய மெய்யியல் களஞ்சியம் மணிமேகலை காப்பியமே என்ற உரையை மணிமேகலை பௌத்த விழுமியங்கள் என்ற தலைப்பில் நிகழ்கின்ற கூட்டத்தில் அவர் நாளை மாலை ஏழு முப்பது மணிக்கு நிகழ்த்த இருக்கின்றார். எனவே இந்த சிறிய குறிப்போடு நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வினாக்கள் அல்லது தகவல்கள் பரிமாற பகிரலாம்.
ஐயா நம்ம அமிர்தலிங்கம் ஐயா, வணக்கம். இந்தியாவில் வந்து இந்த பௌத்த மறுமலர்ச்சியை வந்து முதல்ல எவ்வளோ பேர் செஞ்சிருந்தாலும் முன்னோடியா இருப்பவர் வந்து அம்பேத்கர். அவர் வந்து நவயான பௌத்தம் அப்படிங்கிறத சொல்றாரு. அந்த நவயான பௌத்தம் வந்து என்ன மாதிரி ஸ்ட்ரக்சரா ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, எப்படி எடுத்துக்கிட்டு போறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. அவ எவ்வளோ பேர் இருக்காங்க, ஏதாவது அவங்களுக்கு இந்த மாதிரி பிக்கு பிக்குனிஸ் மாதிரி எல்லாம் ஃபார்ம் பண்ணியிருக்கோமா, மக்கள்கிட்ட அந்த அதை எடுத்துக்கிட்டு போறாங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் ஐயா.
நல்லது. நவயான பௌத்தம் இந்தியாவில் மட்டும், குறிப்பாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கிற பௌத்த அன்பர்களும் அம்பேத்கர்வாதிகளும் அதை பின்பற்றுவதாக சொல்கிறார்கள். நானும் சிலரை அறிந்திருக்கிறேன். அவர்கள் அதிகமாக ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் கடவுள் இருபத்தோரு வகையான ஒரு உறுதிப்பாடை பாபா சாஹேப் நவயான பௌத்தத்துல சொல்றாங்க. ஏ பௌத்தம் தழுவுகின்ற அந்த உறுதிப்பாடு தான் எடுத்துக்கொண்டு குறிப்பாக கடவுள் மறுப்பு என்று சொன்னால் சரியான நிலையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பாபா சாஹேப் அம்பேத்கர் புத்தருடைய சில குறிப்பாக ஒரு சரி ஒரு மூட நம்பிக்கை செய்திகள் என்றார்.
அதையெல்லாம் தவிர்த்து விட்டு நேரடியாக வாழ்க்கையில் பிறந்தது முதல் இறந்தது வரை எப்படி ஒரு ஒழுக்கமான மனிதராக ஒரு சரியான விளக்கத்தை ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் தூய்மையை கடைபிடிக்க வேண்டும், ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் நேர்மையான வாழ்க்கையை வாழ, ஒவ்வொரு மனிதனும் தூய்மையான நல்லொழுக்க பாதையை நடைபெற வேண்டும், நடை நடத்தப்பட வேண்டும் என்று பாபா சாஹேப் அவர்கள் சொல் கூறுகிறார்கள். ஈவன் நாம புத்தரும் அவர் தம்மமும் நூலில் கூட பல மாற்றங்களை நான் பார்த்திருக்கிறேன். அந்த அந்த மாதிரி மாற்றங்கள் பாபா சாஹேப் சொல்ற மாதிரி நமக்கு அது ஒரு சில தேவையில்லாததை அவர் தேவையில்லாதை ஒதுக்கி வைத்தார். அதை மறுக்கவோ அல்லது ஆதரிக்கவோ நான் நான் புரிந்த வரையில் உங்களுக்கான பதில்.
ஐயா ஐயா இது இன்னொன்று இதோட சேர்ந்த கேள்விதான். அம்பேத்கர் சொல்ற அந்த பௌத்தத்தை மற்ற ப பௌத்த ஏத்துக்க ஏத்துக்கிறாங்களா? குறிப்பா தலாய் லாமா, அதர் இது சைனாவில் உள்ளவங்க, இல்லை ஹீனயானம் தேரவாதத்தில் உள்ளவங்களோ இல்லை மகாயானத்தில் உள்ளவங்களோ அதை ஏத்துக்கிறாங்களா?
பௌ பாபா சாஹேப்புடைய கொள்கைகளை யாரெல்லாம் அறிய வருகின்றார்களோ அவர்கள் எல்லாருமே எடுத்து ஏற்றுக்கொள்கிறார்கள்.
ம் ம்.
குறிப்பாக நீங்க கேட்ட தலாய் லாமா அவர்கள் நிறைய கருத்தரங்குகளில் அவர்கள் அவரை குறிப்பிடுவார்கள். ஓ மற்ற பௌத்தர்களும் அது கட்டாயமா முதல்ல, அதாவது புத்தாண்டிய தம்மா நூல் வரும்போது அதை நானே ஒரு நண்பர் இலங்கை பிக்கு கொட்டு கொடுக்கும்போது அவர் சொன்னாரு, இது அம்பேத்கர் பௌத்தம் அப்படின்னு சொன்னாரு. ஆமா, உண்மைதான். அதனால் அவர்கள் வந்து இப்ப மறுபிறப்பு இந்த மாதிரி நிறைய நிறைய புரிந்து கொள்ள முடியாத தத்துவங்களை பாபா சாஹேப் அவர் தவிர்த்துட்டார். ஏன்னா நம்முடைய வாழ்க்கை வந்து வாழ்க்கை வறுமையிலிருந்து எழ வேண்டும், அடிமைத்தனத்திலிருந்து எழ வேண்டும், சமத்துவத்தை நோக்கி செல்ல வேண்டும். அதற்கான பங்காகவே அவர் நவயான அவர் விளக்குகின்ற தத்துவமாக நான் புரிந்து.
நன்றியா, நன்றி.
இப்போ நிறைவு பண்ணிடலாமா? யாராவது கேள்விகள்? நன்றி. இன்றைய தகவல்கள் குறி குறிப்பாக மலரட்டும் மக்கள் அறம் என்ற தலைப்பில் இன்றைய நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் நன்றி கூறிக்கொள்கிறேன். நன்றியோடு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்ய மீண்டும்
நாளைய நிகழ்வையும் சொல்லிருங்க ஐயா.
மீண்டும் நாளைய நிகழ்வு பேராசிரியர் சு மாதவன் இந்தியாவின் முதல் பல் சமய மெய்யியல் களஞ்சியம் மணிமேகலை காப்பியமே என்பது குறித்து உரையாற்ற இருக்கிறார்கள். அனைவரும் நாளையும் இணைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் தெரிந்து கொண்ட உண்மையை நாம் அதன் வழி நிற்போம் என்று கூறிக்கொண்டு, இரக்கமாம் நேயம் எங்கும் பெருக, பரந்ததாம் இப்பாரினில் எங்கும் வெறுப்போ பகையோ இன்றி சிறந்ததாம் கருணை செழித்தோங்கட்டும், எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்கட்டும், எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்கட்டும், எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்கட்டும். நன்றி, வணக்கம்.